பீர்க்கங்காயும் வேர்க்கடலையும் சேர்த்து ஒரு முறை இந்த மாதிரி செய்து பாருங்க. வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இது ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபியாக இருக்கும். நல்லா பிஞ்சு பீர்க்கங்காயா இந்த மாதிரி சின்ன சைஸ் பீர்க்கங்காயா எடுத்துட்டு ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். இந்த கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா இது ரெண்டு மட்டும்தான் தேவையான பொருளுங்க. ஏன்னா இதில் நம்ம வெங்காயம், தக்காளி இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ பீர்க்கங்காயை நல்லா கழுவிட்டு அது மேல் தோலை சீவி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ சீவி எடுத்துக்கிற இந்த தோலையும் நம்ம வேஸ்ட் பண்ணாமல் துவையல் அரைக்கலாங்க. அது ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ பீர்க்கங்காயை தோல் சீவி எடுத்தாச்சு. அதே மாதிரி பீர்க்கங்காய் வாங்கும்போது ரொம்ப முத்தலாக வாங்கிட்டீங்கன்னா அதில் வந்து நடுவில் அந்த விதை பகுதியெல்லாம் கொஞ்சம் முத்தி இருக்கும். அதே நம்ம பிஞ்சு பீர்க்கங்காயாக இருந்தால் அப்படியே கட் பண்ணி செய்யலாம். முத்தனை பீர்க்கங்காயில சமைக்கிறதை விட பிஞ்சு பீர்க்கங்காயில நீங்கள் சமையல் பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை ரொம்ப சின்னதும் இல்லாமல் ரொம்ப பெருசும் இல்லாமல் மீடியம் சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த சைஸ்க்கு கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வதங்கினா பாருங்க ரொம்ப சுருங்கி போயிடும். அதனால இந்த சைஸுக்கு வர்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா பீர்க்கங்காயும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு நம்ம வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். இதை நீங்கள் வறுத்த வேர்க்கடலை எடுக்கிறீங்கன்னா அப்படியே தோல் நீக்கிட்டு மிக்சியில் சேர்த்து பவுடர் பண்ணிக்கலாம். இது பச்சை வேர்க்கடலைன்றதுனால நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். எப்பயுமே பீர்க்கங்காயும் வேர்க்கடலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்குங்க. இது ரெண்டும் சேர்த்து செய்யும் போது அந்த கிரேவியோ அல்லது பொரியலோ எது பண்ணாலுமே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டுடுச்சு. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா தோல் நீக்கிட்டு மிக்சியில் சேர்த்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தொக்கு தாளிக்கிறதுக்காக கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இந்த தொக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு பின்ன கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. 2 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெயிலே நம்ம 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதில் நம்ம வெங்காயம், தக்காளி இதெல்லாம் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கரிஞ்சி போகாமல் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். ஏன்னா ரொம்ப கலர் மாறிடுச்சுன்னா டேஸ்டே மாற்றிடும். இப்போ நல்லா வதங்கி பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க பீர்க்கங்காயை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதிலே நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பீர்க்கங்காய் பார்த்தீங்கன்னா சட்டுன்னு வெந்துடும். இப்போ நம்ம வதக்கும் போதே ஒரு 3/4 பதம் வெந்துடும்.
இப்போ ஓரளவுக்கு நல்லா வதக்கிட்டு இப்போ இது கூட நம்ம மசாலா தூள்லாம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள். காரத்துக்கு நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூளுன்றதுனால 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதே சாதாரண மிளகாய் தூளாக இருந்தால் நீங்கள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/2 ஸ்பூன் உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து இந்த பீர்க்கங்காயோட நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொடிச்சு வச்சிருக்க வேர்க்கடலை பவுடரையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்காமல் கொஞ்சம் திரி திரியாக இருந்ததுன்னா வாயில் கடிப்படுறது நல்லாயிருக்கும். இப்போ பொடி பண்ணி வச்சிருக்க வேர்க்கடலை பவுடர் இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து கலந்து விட்டுடுங்க. இப்போ இந்த கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் இதெல்லாம் எதுவுமே அரைச்சி ஊற்ற வேண்டாம். இந்த வேர்க்கடலை பவுடரே இதுக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ நமக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டுக்கலாம். நம்ம வேர்க்கடலை பவுடர் சேர்த்ததுனால இது நல்லாவே திக்காகும். நீங்கள் பூரிக்கோ அல்லது சப்பாத்திக்கோ இது ரெடி பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் திக்காக ரெடி பண்ணிக்கோங்க. இட்லிக்கும் தோசைக்கும் ரெடி பண்ணும்போது கொஞ்சம் தளர்வாக ரெடி பண்ணாலே நல்லாயிருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு நம்ம தேவைக்கேற்ப தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த டைமில் உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு இதை மூடி போட்டு மூடி நல்லா ஒரு 5 நிமிஷமாவது கொதிக்க விடுங்க. கொதிக்க விடும்போது இந்த மசாலா வர பச்சை வாசனையும் போயிட்டு நமக்கு எண்ணெய் தெளிஞ்சு வந்துடும். அப்போ நம்மளோட தொக்கு ரெடி ஆகிடும். நல்ல வாசனையாக இருக்குங்க இந்த பீர்க்கங்காய் தொக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ மூடி போட்டு மூடி வேக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் தான் நான் நல்லா வேக விட்டேன். எண்ணெய் தெளிஞ்சு வந்திருக்கு. கிரேவி நமக்கு கரெக்டான ஒரு பதத்தில் வந்திருக்கு. வாசனை மூக்க தொலைக்கும், அவ்வளோ அட்டகாசமான ஒரு வாசனையும் நமக்கு இருக்கும். கடைசியாக நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி தூவிக்கலாம். சுவையான இந்த பீர்க்கங்காய் தொக்கை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.